இந்திரா காந்தியின் முன்னாள் கணவரான முகமது ரிட்வான் அப்துல்லா எங்கு இருக்கிறார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்திருக்கிறார். ஆய்சாரா ரொக்க உதவித்தொகையான 100 ரிங்கிட்டை முகமது ரிட்வான் அப்துல்லா பெற்றிருக்கக்கூடும் என்ற தகவல் வெளியானதை தொடர்ந்து இந்திரா காந்தியின் குழந்தை கடத்தல் விவகாரம் குறித்து போலீசார் ஆராய்வார்கள் என சைஃபுடின் இஸ்மாயில் தெரிவித்தார். இந்த விவகாரம் தனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதால் அதிகாரப்பூர்வ வழியில் இந்த கூற்றை சரிபார்க்க தகவலை உறுதிப்படுத்தும்படி போலீஸ் துறை கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பிடிபடாமல் இருந்து வரும் முகமது ரிட்வான் ஆய்சாரா ரொக்க பணத்துடன் இணைக்கப்பட்ட அரசாங்க தரவுத்தளங்களில் எவ்வாறு தோன்ற முடியும் என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. ஆய்சாரா உதவி திட்டம் மலேசியர்களின் அடையாள அட்டைகளில் நேரடியாக வரவு வைக்கப்படும் ஒரு முறை 100 ரிங்கிட் ரொக்க உதவியை வழங்குகிறது. கூற்று சரிபார்க்கப்பட்டால் அது ரிட்வானின் நிதி அல்லது இருப்பிட விவரங்களை அதிகாரிகள் கண்டறிய உதவும் என்பதோடு இது நீண்டகால தேடலில் ஒரு திருப்புமுனையை வழங்கும். மேலும் நடவடிக்கை எடுப்பதற்கு முன் விரிவான போலீஸ் விளக்கத்தை கேட்டுள்ளதாக சைஃபுடின் தெரிவித்தார். உலக மனித கடத்தல் எதிர்ப்பு தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இதனை கூறினார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நேற்று காலை சிறிய அளவில் நிலம் உள்வாங்கியதால் சேதமடைந்த சாலையின் ஒரு பகுதி சரி செய்யப்பட்டதை அடுத்து ஜலான் மஸ்ஜித் இந்தியா மீண்டும் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டுள்ளது. கோலாலம்பூர் மாநகர் மன்றமான DBKL அதனை உறுதிப்படுத்தியது. ஜலான் பூனூஸில் பழுது பார்க்கும் பணிகள் மாலை 6 மணிக்குள் நிறைவடைந்தன. என்றாலும் DBKL தொடர்ந்து அணுக்கமான கண்காணிப்பை மேற்கொள்ளும். அத்துடன் இடம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மேலும் ஆய்வுகள் மற்றும் ஸ்கேன் செய்யும் என்று அறிக்கை வாயிலாக DBKL கூறியது. மக்களின் பாதுகாப்பே தங்களின் முன்னுரிமை என்றும் அது கூறியது. பாம்பே ஜுவல்லரி நகைக்கடை முன்னால் உள்ள சாலையின் ஒரு பகுதியே காலை 8:40 மணி அளவில் உள்வாங்கியது. ஆனால் யாரும் அதில் காயமடையவில்லை. இதன் வீடியோக்கள் முன்னதாக வைரலாகின. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி இந்திய சுற்றுப்பயணி ஜி விஜயலட்சுமி என்பவர் இதே ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் விழுந்து காணாமல் போனார். அதன் பிறகு அப்பகுதி பாதுகாப்பாக இருப்பதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் நிலம் நேற்று உள்வாங்கியுள்ளது.
ZUS காஃபியின் ஒரு கிளையில் ஒரு வாடிக்கையாளரால் ஊழியர் மீது காஃபி வீசப்பட்ட சம்பவம் தொடர்பாக அந்த ஊழியர் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக பரவும் தகவல் தவறானது என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. வைரலான அச்சம்பவத்துக்கு பிறகு அந்த ஊழியர் தற்போது ஓய்வெடுத்து அதிலிருந்து மீண்டு வரும் நிலையில் உள்ளார் என ZUS Coffee விளக்கியது. மரியாதையற்ற எந்த ஒரு நடத்தைக்கும் இடமில்லை என்றும் அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்குவதே எங்களின் நோக்கம் என்றும் அறிக்கை வாயிலாக அது கூறியது. தொழிலாளர் பக்கமே தாங்கள் இருப்பதையும் அந்த நிறுவனம் மறு உறுதிப்படுத்தியது. இச்சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவியதை தொடர்ந்து பலரும் சம்பந்தப்பட்ட ஊழியருக்கு ஆதரவு தெரிவித்து நிர்வாகம் எந்தவிதமான தண்டனையையும் விதிக்கக்கூடாது என வலியுறுத்தினர். வாடிக்கையாளர் எப்போதும் சரி என்ற கொள்கையை மீளாய்வு செய்ய வேண்டும் எனவும் பலர் கூறி வருகின்றனர். இந்திய தலைநகர் புதுடெல்லியில் கார் குண்டு வெடித்ததில் குறைந்தது 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 20 பேர் காயமடைந்துள்ளது இந்தியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய நேரப்படி மாலை 6:50 மணி அளவில் டெல்லி செங்கோட்டை அருகே மெட்ரோ நிலைய நுழைவாயிலில் மெதுவாக நகர்ந்து சாலை சமிக்ஞை விளக்கு பகுதியில் நின்ற காரில் பயங்கர சத்தத்துடன் வெடிப்பு ஏற்பட்டது. அக்காரில் பயணிகள் இருந்ததும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டது. வெடிப்பில் பக்கத்தில் இருந்த சில வாகனங்களும் தீப்பற்றி எரிந்தன. இதில் சிலரது உடல்கள் சாலையில் சிதறி கிடந்தன. வெடிப்பு ஏற்பட்டதும் மக்கள் பதற்றத்தில் அலறியடித்து ஓடும் CCTV காட்சிகள் வைரலாகியுள்ளன. இச்சம்பவம் குறித்து கடும் அதிர்ச்சி தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். தீவிரவாத தாக்குதலாக இருக்குமோ என்ற கோணத்திலும் இந்திய தேசிய பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்தில் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். முன்னெச்சரிக்கையாக தமிழகம் உள்ளிட்ட முக்கிய மாநிலங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
இந்தியாவின் குஜராத் மாநிலம் அம்ரேலியில் அரிதான மருத்துவ சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. 66 வயது மூதாட்டி கண் இமைகளில் கடுமையான வலி மற்றும் அரிப்பு காரணமாக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். பரிசோதனையின் போது அவரின் கண் இமைகளில் மொத்தம் 250 பேன்களும் 85 ஈறுகளும் இருப்பது கண்டறியப்பட்டது.
அதிர்ச்சி அடைந்த மருத்துவர்கள் மேக்பர்சன் கருவி மூலம் 2 மணி நேர சிகிச்சையில் பேன்கள் அனைத்தையும் அகற்றினர். சிகிச்சைக்கு பிறகு நோயாளி முழுமையாக குணமடைந்துள்ளார். இது போன்ற சம்பவம் மிகவும் அரிது என்றும் தனது 21 ஆண்டுகால மருத்துவ அனுபவத்தில் இதுபோல் 2 முறை மட்டுமே கண்டுள்ளதாகவும் சிகிச்சை அளித்த மருத்துவர் தெரிவித்தார். த்ரைசிஸ் பால்பிரேரம் எனப்படும் இந்த அரிய வகை பேன் கண் இமைகளின் இரத்தத்தை உறிஞ்சி அரிப்பு மற்றும் வலியை ஏற்படுத்தும் என மருத்துவ வட்டாரங்களில் கூறப்படுகிறது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.